ஹலோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற வீடியோ வந்து அந்த இளமை காலத்தில் நாங்கள் பார்த்த விஷயத்த இன்றைக்கு நான் திரும்ப பார்த்துருந்தேன். அதுதான் வந்து இந்த தூக்குனாங்குருவி கூடு. இளமை காலத்தில் எங்களுடைய வீடுகளுக்கு அருகில் இருக்கிற மரங்கள் வந்து இது அடிக்கடி பார்க்கலாம் இந்த கூட்டை. இப்போ அருகி போயிட்டு தான் சொல்லலாம். நான் வயல்வெளிக்கு வந்த டைமில் இந்த கூட்டை பார்த்துருந்தேன். இது கீழே விழுந்து கிடந்தது. அப்போ நான் இது உங்களோட காட்டுவோம்ண்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ வடிவாக நீட்டாக வந்து இந்த கூட்டை அது பின்னி கட்டியிருக்கான்னு பாருங்கள். மிகவும் பார்க்குறதுக்கு வந்து வியப்பாக இருந்தது. இந்த குருவிகள் வந்து ஐந்து அறிவு படைத்திருந்தாலும் எவ்வளவு அழகாக வந்து இந்த கூட்டை வந்து நேர்த்தியாக கட்டியிருக்கு. நம்ம மனிதர்களால் கூட இவ்வளவு பொறுமையாக இருந்து கட்டுவோமான்னு தெரியாது.
அது பெரிய பிரச்சனை.
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு வியப்பாக இருக்குது. இந்த இயற்கை வந்து எவ்வளவு அழகானது, நம்முடைய உலகம் வந்து இவ்வளவு அழகான விஷயத்தை கொண்டிருக்குன்னு சொல்கிறதுல இந்த கூட்டை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இந்த பனை மரத்தில் வந்து நிறைய கூடுகள் இருந்தது, வடிவாக இருந்தது. ஃபுல்லாக வந்து பார்க்கக்குள்ளே அழகாக வந்து இந்த கூட்டை கட்டியிருந்தது. இப்போ பார்க்கக்குள்ள எங்களுடைய வயலுக்கு யானையும் வந்திருக்கு. இந்த யானையின் மலம் தான் இது. இந்த பனை மரத்தை தேடித்தான் அந்த யானைகள் அடிக்கடி வாருது. இந்த பனம்பழத்தை வந்து யானைகள் விரும்பி சாப்பிடுமாம். அப்போ இந்த பனை மரங்கள் வந்து அதோட கண்ணுக்கு தென்படக்குள்ள யானைகள் வந்து விரும்பி அந்த மரத்தை தேடி வருமாம். அதே மாதிரி தான் ஒரு யானை வந்து எங்களுடைய வயலுக்கு வந்திருக்கு. இதான் அந்த யானையின் மலம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.